நனிபசு பொழியும் பாலும் தன்னை நல்கிய இளநீர் குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டேன். முத்தமிழ் கவிஞர், முத்தமிழ் காவலர், செந்தமிழ் மாமணி, பயிற்சி மொழி காவலர், தமிழர் தளபதி, தமிழ் காத்த தானி தலைவர், இலக்கண செம்மல், 2ஆம் நூற்றாண்டின் நக்கீரர், தமிழ் அரிமா, தமிழ் போராளி, 20ஆம் நூற்றாண்டின் தொல்காப்பியர் என பல பட்டங்களை பெற்ற எங்களது வாய்மேடு ஐயா இலக்குவனார் அவர்களுக்கு நேதாஜி காவியம், களப்பால் குப்பு, மதுரை வீரன் போன்ற எண்ணற்ற நூல்களை தந்த ஐயா வாய்மைநாதன் அவர்களுக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நினைவேந்தல் நிகழ்விற்கு சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற 2026ஆம் ஆண்டு வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அன்பு தம்பி, மாநில இளைஞர் பாசறையின் செயலாளர் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கக்கூடிய தாய் தமிழ் உறவுகளே, வர்த்தக நண்பர்களே, ஊடகவியலாளர்களே, பத்திரிகையாளர்களே, எங்களுக்கு அனுமதியும் பாதுகாப்பும் வழங்கி வாய்மேடு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மண்ணிற்கென்று ஒரு சில பெருமைகள் உண்டு. அன்பு சொந்தங்களே, ஆயக்கிராமம் மண்ணுக்கென்று ஒரு சில பெருமைகள் உண்டு. அது என்னன்னா, ஒன்று, வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை நல்கி இங்குள்ள மக்கள் மட்டுமல்லாது அயல்தேச மக்களுக்கும் பாதுகாப்பு நல்கி வருகின்ற ஐயா கடுவீர்த்த ஐயனார். மற்றொன்று, இங்கு பல கல்வியாளர்களை உருவாக்கிய நடேசனார் அரசு உயர்நிலைப் பள்ளியாகும். எனது அன்பு சொந்தங்களே, தன் சொத்துக்களுக்கெல்லாம் வாரிசு வேண்டும் என்பதற்காக, தன் சொத்துக்களுக்கெல்லாம் வாரிசு வேண்டும் என்பதற்காக தன்னுடைய 72வது வயதிலே, தன்னுடைய 72வது வயதிலே 26 இளம் பெண்ணை திருமணம் செய்து கொண்ட தந்தை பெரியாரை போல, இந்த காலத்துல 25 வயசு ஆகிட்டாலே பையனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா 72 வயசுல தன் சொத்துக்கு வாரிசு வேண்டும் என்பதற்காக ஒரு இளம்பெண்ணை திருமணம் செய்து கொண்ட அந்த ஈவேராவை போல அல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் தன்னுடைய கடைசி வரை திருமணமே செய்து கொள்ளாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம், ஏழை மக்களுக்கெல்லாம் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் எழுதி வைத்த அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போல, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் கல்வி பயில வேண்டும் என்ற அந்த கர்ம வீரர் காமராஜரை போல, இங்குள்ள பள்ளிக்கு இங்குள்ள மக்கள் எல்லாம் படிக்க வேண்டும் என்பதற்காக, இப்பப்பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதற்காக தன் சொத்தின் பெரும்பகுதியை எழுதி வைத்த ஐயா நடேசனார் பிறந்த இந்த மண்ணிலே நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பு சொந்தங்களே, வரலாற்றில் தெளிவு உறாத எந்த ஒரு இனமும் எழுச்சி ஏற முடியாது என்கிறான் ரஷ்ய புரட்சியாளர் லெனின். வரலாற்றை இறந்து மறந்துவிட்ட ஒரு இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கின்ற பிணத்திற்கு சமம் என்கிறார் வியட்நாம் புரட்சியாளர் கோசிமின். வரலாற்றை படை, வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது என்கிறார் அறிவாசன் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். வரலாறு என்பது நிகழ்கால உயிர் தொடர்பும் நிகழ்கால அடித்தளமும் எதிர்கால உயிர் தொடர்பும் என்கிறார் ஹிட்லர். இதையெல்லாம் படித்து நன்கு அறிந்து உணர்ந்து தெளிந்த எங்கள் உயிர் தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களோ, நீ வரலாற்றை படை, வரலாற்றை படை, வரலாற்றை படி, வரலாறாக வாழ் என்கிறார். இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை எனது தத்துவாசிரியன், வரலாறு எனது வழிகாட்டி என்கின்றான். அந்த வரலாறு காட்டும் வழியிலே புறக்கணிக்கப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்களாகிய நாங்கள் எங்களது வரலாற்றை மீட்டெடுக்கும் நிகழ்ச்சி தான் இந்த வாய்மேடு மண்ணிலே பிறந்த யாருக்குமே தெரியாது. சொந்த மண்ணில வாய்மேட்டு மண்ணில கூட இலக்கணம் யாருக்கு தெரியல. அந்த அளவுக்கு வரலாற்றை இந்த திராவிட கட்சிகளால் அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரலாற்று ஆசிரியர் இளங்கோவன் அவர்களுக்கு நாங்கள் முன்னெடுக்கும் நிகழ்ச்சி தான் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி. வரலாறு நெடுகிலும் புறக்கணிக்கப்பட்ட, அழித்தளிக்கப்பட்ட அதாவது இன்னைக்கு உலக அளவுல இன்னைக்கு தமிழருடைய பெருமையை, அதாவது தமிழருடைய பெருமையை உலகறிய செய்தது அது ஐயா இளங்கோவன் எழுதிய தொல்காப்பியம் தான். அமெரிக்கா ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தின் டோனி ஜோசப்பும் ரிச்சர்ட் மார்டினும் தனது ஆய்வுரையிலே இந்த தமிழகம் முழுவதும், இந்த இந்திய நிலப்பரப்பு முழுவதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் தான், மற்றவர்கள் வந்து குடியேறியவர்கள் என்று தனது ஆய்வுரை நிறுவுவதற்கு காரணம் ஐயா ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்த இதே தொல்காப்பியம் தான். இன்று திமுக ஆட்சியாக இருக்கிறது என்றால் அதுக்கு காரணம் முதல் வித்திட்டவர் ஐயா இலக்குவனார் தான். ஆனா அவங்க நன்றியை மறந்துட்டாங்க. எப்படின்னா 1962 மதுரை திருநகரில் தமிழ் வாழ்ந்தால் தமிழகம் வாழும் என்று முன்னெடுத்து தமிழிலே பேசுக, தமிழிலே பயிலுக, தமிழிலே பெயரிடுக, தமிழே எழுதிடுக என்ற நான்கு செயல் திட்டங்களை முன்வைத்து ஒரு மாபெரும் இயக்கத்தை முன் கட்டமைத்தார். அந்த இயக்கத்தின் மூலம் இந்த தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்லூரிகளிலும், அனைத்து பல்கலைக்கழகங்களிலும், அனைத்து மாணவர்களிலும் தமிழ் பற்றினையும் தமிழ் உணர்வினையும் ஊட்டினார். இதனை ஐயா இலக்குவனாரிடம் கல்வி பயின்ற நமது முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களே தன்னுடைய நெஞ்சுக்கு நீதி நூல், நெஞ்சுக்கு நீதி என்ற நூலை எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஐயா இலக்குவனாரின் வரலாற்றை எல்லாம் இந்த திராவிட கட்சிகள் அழித்து விட்டன.
தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி, தமிழிலே என்ன இருக்கிறது, தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, தமிழ் படித்தால் சோறு கிடைக்குமா, தமிழ் ஒரு தேவடியா பாஷை, தமிழ் ஒரு திருக்குறள் வந்து ஒரு தங்கத்தட்டு வைக்கப்பட்ட மலம், இப்படியெல்லாம் என்றெல்லாம் பேசிய அந்த பெரியாருக்கு தெருவுக்கு தெரு சிலை இருக்கிறது. ஆனால் தன் வாழ்நாள் முழுவதும் தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் வாழ்ந்த ஐயா இளங்கோவனாருக்கு அவருடைய சொந்த மண்ணில் கூட ஒரு சிலை வைப்பதற்கு எங்களுக்கு அனுமதி கிடைக்கல. இதுதான் தமிழரின் வரலாற்றுக்கு மாபெரும் கொடும் துயரமாகும். எதற்கெடுத்தாலும் பெரியாரு, பெரியாரு, பெரியார். என்ன ஐயா பண்ணார் பெரியாரு? பெரியார் மண் என்ன பெரியார் மண்ணே? பெரியார் என்ன செஞ்சாரு? இந்த தமிழ்நாட்டுக்கு பெரியார் என்ன செய்தார்? இந்தியா மொழி வழி மாநிலமாக 1956 பிரிக்கப்பட்ட போது ஆந்திராவில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காங்கிரஸ் கட்சிகளும் விசால ஆந்திரா வேண்டும் என்று அங்கு போராடினார்கள். ஆனா இங்குள்ளவர்கள், இங்குள்ள இந்த பெரியாரும் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் இதற்காக ஒரு போராட்டம் போராடி இருக்குமா? கர்நாடகத்திலே அங்குள்ள காங்கிரஸ் கட்சிக்காரர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களும் சம்யுக்த கர்நாடகா வேண்டும் என்று போராடினார்கள். ஆனா இங்குள்ள காங்கிரஸ் தலைவர்களும் இங்குள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இங்குள்ள பெரியாரும் என்ன செய்து முடிந்தார்கள்? பெரியார் மண்ணில் இந்த மண்ணுக்கு பெரியார் என்ன செஞ்சிருக்காரு? அதே போல கேரளாவுல அங்குள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அங்குள்ள காங்கிரஸ் கட்சிகளும் ஐக்கிய கேரளா வேண்டும் என்று போராடினார்கள். அங்கே திருவிதாங்கூர் சட்டமன்றத்திலே 10 எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கள் ஐயா PS மணி தலைமையிலே ஐயா பெரியாரை வந்து சந்திச்சு, இந்த நிலமா தமிழர்கள் நாங்கள் தான் வாழுறோம், எங்களுக்கு அந்த கேரளாவோடு சேர்வதற்கு எங்களுக்கு இணக்கம் இல்லை, அதனால் எங்களுக்கு ஆதரவு கொடு என்று சொன்ன போது உங்களை எல்லாம் கட்டிக்கொண்டு யார் மாரடிப்பது என்று அவர்களுக்கு அவர் அனுமதி வழங்கவில்லை. இந்த மண்ணுக்கு செய்தது பிரகாஷ் செய்தது பெரிய துரோகம் இல்லையா? கர்நாடகம் இல்லை, இந்த காவிரி புரைப்படமாக கர்நாடக குடகில் உள்ள மக்கள் நாங்கள் எல்லாம் எங்கள் கலாச்சாரத்தோடும் பண்போடும் கலந்த தமிழர்களோடு தான் நாங்கள் வாழ வேண்டும் என்று அங்குள்ள தலைவர்களால் இங்குள்ள தலைவர்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது இங்குள்ள எந்த தலைவராவது நம் தமிழகத்தோடு அந்த நிலங்களால் சேர வேண்டும் என்று போராடி இருப்பார்களா? அப்படி போராடி இருந்தால் இன்று காவிரியின் பிரச்சனை வந்திருக்குமா? அன்பு சொந்தங்களே, திராவிடத்தால் அனைத்தையுமே இழந்தோம். திராவிடத்தால் காவிரியின் உரிமை இழந்தோம். திராவிடத்தால் முல்லை பெரியாற்றின் உரிமை இழந்தோம். திராவிடத்தால் பாலாற்றின் உரிமை இழந்தோம். திராவிடத்தால் மாநில பட்டியலில் இருந்த கல்வியை மத்திய பட்டியலில் செல்ல இருந்தோம். இப்படி திராவிடம் திராவிடம் திராவிடத்திலே எல்லாத்தையுமே இழந்தோம். ஆனா இன்னைக்கு திராவிடமுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு? இன்னைக்கு திராவிடம் தமிழ்நாட்டு மக்களை கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க வச்சு அழிச்சிட்டு இருக்கு.
என் அன்பு சொந்தங்களே, 50,000 மாணவர்கள் தமிழ் தேர்வு எழுத வரவில்லை. 50,000 மாணவர்கள் தமிழில் தேர்வு எழுத வரவில்லை. ஆனால் தென்னம்புலத்தில் இருக்கிற டாஸ்மாக்கு வியாபாரம் சரிஞ்சு போச்சா? தென்னம்புலத்தில் உள்ள டாஸ்மாக்கு வியாபாரம் சரிஞ்சு போச்சா? அதனால மாவட்ட ஆட்சியர் தலைமையில கூட்டம் நடத்துறாங்க. ஆனா இங்க 50,000 தமிழர்கள் தமிழ் தேர்வு எழுத வரல. இது தமிழகத்தின் பெரிய கேவலம் இல்லையா? இதுதான் திராவிட மாடலா? ஆனா அந்த இதுல ஒரு பெரிய என்ன கேட்டீங்கன்னா, அந்த கடை, அந்த டாஸ்மாக் கடை மறுபடியும் ஒட்டு கடை வரணும்னு கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். தென்னமரத்தில் உள்ள டாஸ்மாக்கு மருதூர் இரட்டை கடை அடிக்க வேணும்னு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆதாரம் இல்லாம பேசல, எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு, எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி நீங்க செய்ய வேலைக்கெல்லாம் எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு. இன்னைக்கு இது நம்ம பகுதியில் 20,000 தாய்மார்கள் தாலி அறுக்கப்பட்டு இருக்கிறார்கள். 20,000 விதவைகள், இதே டாஸ்மாக் 20,000 விதவைகள் தாலி அறுக்கப்பட்டிருக்காங்க. மீண்டும் இங்குள்ள மக்கள் பெண்கள் எல்லாம் தாலி அறுக்கப்படுமா? இதுக்குதான் நீங்க போராடுறீங்களா? ஒரு கொட்டு மண்ணை, நம்ம சொந்த நிலத்துல இருந்து ஒரு கொட்டு மண்ணை எடுத்து அடுத்த நிலத்துல போட முடியல. உடனே அங்க இருந்து அதிகாரிகள் வந்து நம்ம கைது பண்றாங்க. ஆனா இன்னைக்கு கடந்த பாருங்க, எத்தனை எவ்வளவு நாளா ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் கூட்டமிட்டு ஒரு கிலோ மண் 5 ரூபா, ஒரு ட்ரிப்பா 2500 ரூபானா நம்ம மண்ணு, நம்ம சொந்த மண்ணு ஒரு கிலோ 5 ரூபாய்க்கு எடுத்து விற்கிறாங்க. இதை பத்தி உங்களுக்கு கவலை கிடையாது. இங்க படிக்கிற அரசு உயர்நிலை பிள்ளை ஒரு முறையான கழிப்பறை கிடையாது. இதை பத்தி உங்களுக்கு கவலை கிடையாது. இங்குள்ள மல்லிகை தொழிற்சாலை, மல்லிகை உற்பத்தியாளர்கள் வந்து போதிய விலை இல்லை என்று போராடுறாங்க. இதை பத்தி எல்லாம் இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு கவலை கிடையாது. டாஸ்மாக் வேணுமா? ஏன்? ஒரு காலத்துல காவிரியில தண்ணி வரலன்னு கோடியாக்கரை முதல் தஞ்சாவூர் வரை மனித சங்கிலி போராட்டம் நடத்தி அதன் மூலம் உச்ச நீதிமன்றத்தின் வாயிலாக 205 TMC தண்ணீரை பெற்று தந்த இதே கம்யூனிஸ்ட் முத்தரசன் அவர்கள் இன்று செந்தில் பாலாஜியை, 10 ரூபாய் பாலாஜியை மிகவும் புனிதர் என்கிறார். கேடுகட்ட அரசியல் ஐயா. இதுக்கு நீங்க ஒரு முறை கைத்தறி தங்கலாம், புரியுதா? உங்களை நம்பி வந்த கம்யூனிஸ்ட் சோழர்கள் தான் செய்யறது. நீங்களா? நீங்க செய்ய முடியுங்க. ஏன்னா மதுரையில லீலாவதியை கொன்ன, மதுரையில லீலாவதியை துடிதுடிக்க கொலை செய்த அதே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்திருக்கிற உங்களுக்கு இந்த மக்களுக்கு ஏன் எதை செய்ய மாட்டீங்க? இன்னும் சொல்றீங்க. அதே போல பெரியார் என்ன கீழவெண்மணியிலே படுகொலை நடந்த போது 44 பேர்கள் உயிரோடு எரிக்கப்பட்ட போது இந்த கொலைகள் நடந்ததற்கு காரணம் கம்யூனிஸ்டுகள் தான். இந்த கம்யூனிஸ்டை தடை செய்ய வேண்டும் என்ற பெரியாரோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு வெட்கமே இல்லையா?
கோயம்புத்தூர் பகுதியில் இன்று வந்து உலக அளவில் இருக்கிற அரசியல் தலைவர் மிகவும் மிகவும் நேர்மையானவர், மிகவும் ஒழுக்கமானவர் ஐயா ஆர் நல்லக்கண்ணு. அந்த நல்ல கண்ணுவை கோயம்புத்தூர் தொகுதியிலே தோற்கடித்த இதே திமுக கூட்டணி வச்சிருக்கிய, இதுக்கு வெக்கம் இல்லையா உனக்கு? வெக்கமான ரோசம் எதுவும் இல்லையா? நீ எங்க மக்களை பத்தி கவலைப்பட போற? டாஸ்மார்க் வேணும், டாஸ்மார்க் உங்களுக்கு. ஐயா, அவிநாசி தாகம் என்ற ஒரு அமைப்பு கணக்கெடுத்திருக்கீங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு 40,000 விதவைகள் இருக்கிறார்கள் என்று அம்மையார் கனிமொழி கூட சொன்னார்கள். 2 லட்சம் விதவைகள், இளம் விதவைகள் இருக்கிறதா சொன்னாங்க. ஆனா அந்த அவிநாசி தாகம் என்ற அமைப்பு 40,000 விதவைகள் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். 35 விதவைகள் தாலி அறுக்கப்பட்டு இருக்கிறார்கள். 35 விதவைகள் தாலி அறுக்கப்பட்டு இருக்கிறது என்றால் 35 ஆம்பளை செத்திருக்காங்க. 35 லட்சம் ஆம்பளை செத்திருக்கிறான். அவன் குடும்பம் என்ன பண்றது? இன்றைய மாணவன் அவருக்கு தான் நாளைக்கு ஜனாதிபதி, இன்றைய மாணவன் தான் நாளைய பிரதமர், இன்றைய மாணவன் தான் நாளைய நீதிபதி. ஆனா இன்றைய மாணவனின் நிலை என்ன? 8ஆம் வகுப்பு முதல் 7ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு படிக்கிற பையன் கூட இன்னைக்கு தண்ணி அடிக்கிறான். அவன் மட்டும் அடிச்சா பத்தலையா? பரவாயில்லையா? தமிழக பெண்கள் 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு பெண்கள் வந்து இன்னைக்கு என்னோட ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இல்ல பேச ஆதாரம் இருக்கு. குடிச்சு விட்டு கும்மாளம் போடுற வடையில எல்லாம் வந்திருக்கு, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இதுதான் இந்த திராவிட ஆட்சி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார்கள், திருக்குறளை காலை உணவு என்ற உப்புமா திட்டத்தை தொடர்ந்த போது, இந்த உப்புமா திட்டம் எப்படி வந்தது தெரியுமா? நான் ஒரு பள்ளிக்கு ஒரு விழாவுக்கு போயிருந்தேன். அந்த ஒரு புள்ள முகம் வாடி போயிருந்தது. அந்த முகத்தை பார்த்துட்டு, அம்மா இங்க வாமா, ஏமா உன் முகம் வாடி இருக்குன்னு கேட்டேன். அந்த அம்மா சொல்லிச்சு, அந்த பெண்ணு சொல்லிச்சு, நான் காலையில சாப்பிடாம வந்துட்டேன் அப்படின்னு. உடனே என் சிந்தனை உதயமானதுதான் இந்த உப்புமா திட்டம். உடனே காலையில் அவருடைய சிந்தையில் உதயமானது இந்த உப்புமா திட்டம். 6 கோடி ரூபாய் மாதத்துக்கு செலவாயிட்டு இருக்கு. ஐயா, உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், குடியாத்தத்துல, வேலூர் குடியாத்தத்துல ஒரு மாணவி, 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி, தினமும் எங்கள் அப்பா குடித்து விட்டு வந்து என்னை படிக்க விட மாட்டேங்கிறார். அப்படின்னு பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்புல 420 மதிப்பெண் எடுத்த மாணவி, தினமும் எங்க அப்பா குடித்து விட்டு எங்க அம்மாவை அடிக்கிறாரு, இதனால படிக்கவே முடியல, நான் செத்தாவது எங்க அப்பா திருந்தட்டும் செத்து போயிட்டு அந்த மாணவி. அதை பார்த்து இந்த டாஸ்மாக் நீங்க மூடக்கூடாதா? அங்க அப்ப உங்க சிந்தனை இந்த திட்டம் உதைக்கலையா? ஏன் இன்னைக்கு 35 லட்சம் சொன்னேன், 35 லட்சம் ஆண்கள், 35 லட்சம் பேர் வந்து விதவையா இருக்காங்கன்னா, தமிழ் இன மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக இவர்கள் கொன்று கொண்டிருக்கிறார்கள். வருங்கால தூண்களாகிய இளைய தலைமுறை பிள்ளைகள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள்.
இலங்கை சிங்கள இனவரிச அரசு கூட அவன் கொத்து கொண்டு போட்டு கொலை பண்றது 1.5 லட்சம் தமிழர்கள் தான். ஆனா இவர்கள் 35 லட்சம் தமிழர்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள். ஐயா ஆபிரகாம் லிங்கன் சொல்கிறார், ஒரு நாட்டிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது போன்ற அநியாயங்கள் தலைவிரித்து ஆடுகிறது என்றால் அதற்கு காரணம் ஆட்சியாளர்களோ அதிகாரிகளோ இல்லை. அந்த ஆட்சியை தேர்தலிலே வாக்கு செலுத்திய மக்களாகிய நீங்கள் தான் காரணம் என்கிறார். இன்று எங்க போய் பேப்பர் காலத்தில் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கமிஷன் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஒருத்தர் கொலை பண்ணாங்க தெரியும், தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதே மாதிரி திருநெல்வேலியில் ஒரு காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர் கொன்னாங்க, பாதுகாப்பு இல்லை. ஒரு போலீஸ் அதிகாரி, ஐயோ அவர் வீட்டு யாரு, ஐயா ஸ்டாலின் வீட்டுக்கு பாதுகாவலர் ஒரு போலீஸ் அதிகாரி, ஐயோ எங்க கொல்ல போறான், 20 பேர் எங்களை சுத்தி சுத்தி வரான், எனக்கு காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்கன்னு எவ்வளவோ போன் பண்ணியிருக்காரு, பேஸ்புக்ல அனுப்பியிருக்காரு. அதை ஆனா பார்க்கல. ஆனா அவர் சொன்ன மாதிரி 8ஆம் நாள் அதே 20 பேர் சேர்ந்து கொலை பண்ணாங்க. அஜித்ங்கிற ஒருவன் காவலாளி வந்து கஸ்டடியில கொலை பண்ணியிருக்கிறான். அதுக்கு இது ஒரு நீதி கிடையாது. அதே போல ஸ்ரீமதிங்கிற பொண்ணு அங்குள்ள ஒரு காமுகனால படுகொலைப்பட்டான், அதுக்கு ஒரு நினைவு இல்லை. நாங்க ஆட்சிக்கு வந்தா எந்த கொம்பனும் எதுவும் சொல்ல முடியாதுங்கிறாங்க. நாங்க எல்லாம் ஓரணியில் தமிழ்நாடு திரளிங்கிறாங்க. என்ன ஓரணி திறந்திருக்கு? ஏடிஎம் ஆட்சியில 642 கொலை, 6642 கொலை, இவங்க ஆட்சியில 7000 கொலை. இவங்க இதுதான் ஓரணிங்கிறது. இதுதான். இதுக்கு முட்டு கொடுக்கிறவருடைய ஒரு சிலர் இருக்காங்க. அன்னைக்கு நான் சொல்ல வரேன், விஜய் தன்னுடைய அதாவது என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, திராவிடமும் தேசியமும் எனது இரு கண்கள்ங்கிறாரு. ஆனா திராவிடத்தை நாங்க ஒழிச்சு பல எத்தனை ஆண்டு, 15 ஆண்டுகள் ஒரு இப்ப சமீப காலமா திராவிடத்தை நாங்க அடி அடி அடிச்சு ஒழிக்கிறோம். இப்ப புதுசா ஒரு திராவிடத்தை தூக்கிட்டு வராரு. நீ என்ன செஞ்ச? ஆந்திர காட்டுகளை 20 தமிழர்களை அடித்துக் கொண்டார்கள், அப்பொழுது எங்க சென்றிருந்தாய்? சேர்ந்த டைம்ல 14 உயிர்களை துப்பாக்கி சூட்டை படியிருந்தது, அப்போது நீ எங்கு சென்றாய்? மீனவர்களை, நமது மீனவர்களை 850 பேர் இலங்கை ராணுவம் சுட்டுக் கொன்றது, அப்போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த? திராவிடமும் தமிழ் தேசியமும் இருக்குன்னு அதான் அண்ணன் சொல்றாரு. ஒண்ணு இப்படி நில்லு, இல்ல அப்படி நில்லு, ரெண்டு பக்கமும் இடையில நின்னா அடிபட்டு செத்துருவேன். இதுதான் உண்மை, கண்டிப்பா செத்துருவேன். திரை கவர்ச்சியை வச்சு இங்குள்ள மாணவர்களின் மூளையெல்லாம் மழுங்கடிச்சு நீ இது மாதிரி பண்ணிட்டு இருக்க, இது ஆகாது, ஆகாது, நிச்சயமா ஆக விட மாட்டோம். கடைசியாக இந்த டாஸ்மார்க் சொல்றேங்க, நான் வந்து இப்ப இந்த கூட்டத்தின் வாயிலாக மருதூர் ரெட்டக்கடையடியில் டாஸ்மார்க் திறக்கப்பட்டால், நிச்சயமாக டாஸ்மார்க் திறக்கப்பட்டால் முதல் ஆளாக அந்த டாஸ்மார்க் முன்னிலையை நான் தீ குளித்து எனது கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை இதை விட மாட்டேன், எதிர்த்து போராடுவேன். அந்த டாஸ்மார்க் முன்னாடி தீ குளிப்பையா, நீ என்ன பண்ணிக்க, உன்னால முடிஞ்ச திறந்துக்க, திறந்துக்க பார்ப்போம். நீ தொட, நீ மக்கள் செய்யற சேவை இதுதானா? கம்யூனிஸ்ட்ங்கிற பேர்ல மக்கள் செய்யற சேவையா அது?
எத்தனை பேர் உங்களோட நான் 15 உங்க கூட இருந்து நான் பயணிச்சுல மிக வேதனைப்படுறியா? நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் இந்த கம்யூனிஸ்ட்ல இருந்து வச்சுட்டேன். இந்த கம்யூனிஸ்ட் வச்சு நான் ரொம்ப வேதனைப்படுறேன். அம்மா, மதுரையில எல்லாம் பொதுமக்கள் கடைசி ஒன்று நேரம் குறைவா இருக்கும், மற்றவங்களை பேசணும். தேரா மன்னா சேப்போது உடையன் எல்லாரும் சிறப்பின் இளையவர் வியப்ப புல்லர் பின்பம் தீர்த்தேன் அன்றியும் வாயிற் கடமணி நடுநா நடுங்க ஆவின் கடமணி நெஞ்சுட தான் தன் சுகம் தன் அரும்பெயர் புதவனை ஆழியில் மலித்து பெரும்பெயர் புகார் என்பதையே அவர் மாசத் மாணிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டிய ஊழ்வினை திருப்ப சூழ்தல் முன்னால் நின்னகர் புகுந்திங்கு நின்பால் கொலை கொண்ட கோவலனின் மனைவினாய் என்று பாண்டிய மன்னனையை எடுத்து போராட்ட அந்த கண்ணகியின் பரம்பரையில் வந்த என் தாய் குலமே, வந்திருப்பது இறைவன் என்று தெரிந்தும் கூட, வந்திருப்பது இறைவன் என்று தெரிந்தும் கூட நெற்றிக்கண் திறப்பெனும் குற்றமே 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 என்று கூறிய நக்கீரனின் பரம்பரையில் வந்த என் தந்தையார் குலமே, உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது என்றில்லை என்று சொன்ன பாரதியின் வாரிசுகளே, பார்த்தீர்களா இன்றைய தமிழ்நாட்டின் நிலைமையை? இவர்களது ஆட்சிதான் மீண்டும் உங்களுக்கு வேண்டுமா? நாங்கள் தருவது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் சொல்வது அடிப்படை கல்வி இலவசம், அதே போல அடிப்படை மருத்துவம் இலவசம். இன்னைக்கு ஒரு குடும்பத்துல ஒரு பெரும்பகுதி செலவு, நீங்க எல்லாம் பிள்ளை பத்திரம் தெரியும். இன்னைக்கு ஒரு மாணவனை சாதாரண யூகேஜி எல்கேஜி படிக்கணும், ஒரு ஆண் நல்ல படிப்பு தரமான படிப்பு படிக்கணும், 1.5 லட்சம் ரூபாய் வருது. ஒரு ஆண்டுக்கு 1.5 லட்சம் ரூபாய். அது தேவையில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உலகத்தரம் வாய்ந்த கல்வி உங்களுக்கு இலவசமாக தரப்படும். அதே போல நாங்கள் ஆட்சி தந்தால் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவம் உங்களுக்கு இலவசமாக தருவோம், நிச்சயமா தருவோம். சார், இப்பதான் மருத்துவமனை இருக்கு நீங்க சொல்லலாம். இந்த மருத்துவமனைக்கு போறது ஒண்ணுதான், அதுக்கு நேரா சுடுகாட்டுல போய் படுத்துக்கிறது ஒண்ணுதான். எல்லாம் இந்த மருத்துவமனைக்கு போனவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த ஆக்சிடென்ட்ல போய் போய் கிடக்குறாங்க, போய் பாருங்க, அதோட அருமை இந்த தமிழ்நாட்டு மருத்துவம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல பெண்களுக்கு சுய உரிமையாக வாழ்வதற்கு கல்வி, உலக தரத்தில் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம், அந்த ஊதியத்தை கொண்டு பெருமைப்பட வாழக்கூடிய பெருமைமிகு வாழ்க்கையை நாங்கள் தருவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை. அப்ப அரசு பள்ளியில அரசு அதிகாரி ஒவ்வொருத்தருமே அரசு பள்ளியில தங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும். இதுக்கு நாங்கள் ஒரு சட்டம் போடுவோம். எனவே இந்த ஆயக்கிரமம் குளத்தில் வாழும் பெரியவர்களே, தமிழகத்திற்கு ஒரு மாற்றம் வேண்டும். நாம் ஏமாந்தது போதும்.
இனிமேலும் ஏமாற வேண்டாம். எனவே ஒரு நல்லாட்சி மலர்ந்திட 2026ஆம் ஆண்டு வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக ஒரு திறமை மிக்கவர், எதிரிகளை கலங்கடிக்க செய்பவர். இப்ப அதாவது டிவி நிகழ்ச்சியெல்லாம் பாத்தீங்கன்னா, கார்த்தி வந்து சில பேர் இப்ப ஓடிடுவான். அந்த அளவுக்கு ஒரு திறமை, வாத திறமை கொண்டவர். அந்த மனிதருக்கு விவசாயி சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.